அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 12/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:05. சூரிய லக்னம் மீனம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்கள் நேர்மறையான முயற்சி மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. விரைந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. பணியை மகிழ்ச்சியுடன் விரும்பி செய்வீங்க. சுய வளர்ச்சியின் மூலம் பணியில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பாமல் கடினமாக உழைக்க வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்தில் இணைந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி நல்ல நாளாக அமைத்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இனிமையான வார்த்தைகளை மென்மையாக பேசி இருவருமே நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்த்து கொள்வீங்க. கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பண வரவு காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணியில் நேர்மறையாக நீங்கள் இருப்பீங்க. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு யோசித்து செய்ய வேண்டும். பிறரோடு உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை நல்ல முறையில் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் போதும் அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இன்று ஏற்படும் செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும் என்றாலுமே செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவது நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. கண் பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று தடைகள் நிறைந்து காணப்படும். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதனை லேசாக நீங்கள் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். வெறுமையை உணர்வீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் உங்களுக்கு இருக்காது. பணிகளை எளிதாக நீங்கள் ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிதளவு நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையான அணுகுமுறை தேவை. இன்று அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. செலவுகள் குவிந்து காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்க சாதகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கு. நண்பர்களால் பயனடைந்து மகிழ்ச்சி அடைவீங்க. உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்கள் சக பணியாளர்களால் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறனில் மிகுந்த திருப்தி காணக்கூடியதாக இருக்குது. இன்று உங்கள் துணையிடத்தில் மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. நல்ல ஒரு தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் நீங்கள் இருவரும் புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பணவரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பயனுள்ள சொத்துக்களை வாங்குவதில் உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, அமைதியின்மை காணக்கூடிய நாள். இன்றைய செயல்களை நன்றாக சிந்தித்து கவனமுடன் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய சவால்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும். பணியில் உங்களுடைய முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் சிறந்த தருணங்களை உங்களால் பகிர்ந்து கொள்ளலாம். சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கு. இன்று எதிர்பார்த்த அளவிற்கு பணம் சம்பாதிக்க இயலாது. தலைவலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, மோதல்களை தவிர்க்க அறிமுகம் இல்லாத நபர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாருடன் கவனமாக நீங்கள் பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சரியாக திட்டமிட்டு அதனை முறையாக ஆற்றுவது சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியாது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. உயரழுத்த பாதிப்பு காணப்படலாம். இதனால் நீங்கள் சிரிந்து சோர்ந்து போவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியில் ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மிகுந்த பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையும் அன்பையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். நலமுடன் இருக்க யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சாத்தியம்.
சமயோகித புத்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக ஆக்குவீங்க. இன்று சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. மேலதிகாரி இடத்துல எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சாதனை படைத்த உணர்வு உங்களிடம் காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் அவர் மகிழ்ச்சி அடைந்து உறவில் ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவாங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. சேமிப்பு உயர்ந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். உங்களுடைய சொந்த முடிவுகளை எடுப்பதில் இன்று நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெறுவீங்க. பணி சூழல் சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. புதிய வாய்ப்புகள் பெருகி காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று சம்பாதிக்கும் திறனை உயர்த்த முடியும். அது மட்டும் இல்லாமல் கணிசமான தொகையை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணக்கூடியதாக இருக்கு. இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாளுவது இது உதவும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணிகளை கையாளும் போது கவனமுடன் இருந்தால் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நகைச்சுவையோடு பேசுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேச வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய உறவை பாதிக்கும். எனவே கவனமாக பேச வேணும். பண நஷ்டம் காணப்படுகிறது. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் காணப்படலாம். தூக்கமின்மை காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, நம்பிக்கை இழந்து காணப்படுவீங்க. இன்று நல்ல பலன்கள் காண உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில் தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்கமைத்து ஆற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இதனை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டும். பண நஷ்டம் காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை காணப்படும். கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இதனால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வேலை தொடர்பான பயணம் காணக்கூடிய நாள் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.